எல்லாருக்கும் வணக்கம். இந்த வெயில் வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் வந்து தை மாசியில் தான் இந்த Vathal வடாம்லாம் நம்ம போட்டு வச்சுக்கணும். இது வந்து வடாம் மாவு. 4 அரிசிக்கு ஒரு ஜவ்வரிசி, அதாவது 4 டம்ளர் பச்சரிசி 1 டம்ளர் ஜவ்வரிசி போட்டு நல்லா காயலில் ஒரு வெயிலில் வந்து 3 டேஸ் காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணி நம்ம புழியணும். இதெல்லாம் வந்து நேற்று புழிஞ்ச இதை வந்து இன்றைக்கி ஃபுல்லாக வந்து நம்ம திருப்பி போட்டிருக்கோம். வேஷ்டி வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா காட்டன் வேஷ்டி க்ளீனாக எடுத்துக்கணும். இதெல்லாம் இன்றைக்கி காஞ்சிரும். நாளைக்கும் இன்னொரு நாளும் காய வச்சோன்னா நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுக்கு ரெடி ஆகிடும். வேஷ்டி வந்து ஃபுல்லாக தண்ணியில் நனைச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி க்ளீனான இடத்துல போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த இடியாப்பம் அச்சில் போடுறது தான் எனக்கு பிடிக்கும். ஸோ இது சீக்கிரம் பொரியவும் ஆரம்பிச்சிரும் இந்த Vathal. ஸோ இந்த மாதிரி அச்சு எடுத்துகிட்டு மாவு போட்டு புழிய வேண்டியதான். இது புது செட்டு புழிஞ்சிருக்கும்.